வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இன்று மதுரை மாநகர காவல் ஆணையர் அவர்களை சந்தித்து கோரிக்கை புகார் மனுவை அளித்திருக்கிறோம். திருப்பரங்குன்ற மலை, அந்த ஊர் அமைதியாக இருக்கிறது. இந்த அமைதியான ஊரில் திட்டமிட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இஸ்லாமிய அடிப்படைவாத சிந்தனை கொண்டவர்கள் அப்பாவி இஸ்லாமிய மக்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லும் நோக்கத்தோடு, இது ஸ்ரீ கந்தருடைய மலை கிடையாது, சிக்கந்தர் மலை என்று சொல்லி பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார்கள். ஆடு கோழிகளை நாங்கள் பலியிடுவோம் என்று கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு அவர்கள் பிரச்சனையை உருவாக்கினார்கள். அந்த மக்களை ஏதோ வழிபாட்டு உரிமைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் செயல்படுவது போல திசை மாற்றி அழைத்துச் சென்றார்கள். காவல்துறை தங்களது கடமையை செய்யக்கூடிய சமயத்தில் காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட அரசாங்க அதிகாரிகளை மிரட்டினார்கள். திட்டமிட்டு வன்முறையை உருவாக்குவதற்காக அவர்கள் முயற்சித்தார்கள். இன்று நாங்கள் காவல் ஆணையரிடம் அரசாங்கத்திடம் வைக்கக்கூடிய கோரிக்கை, திருப்பரங்குன்றம் அமைதியாக இருக்கிறது. அமைதியான ஊரில் மதத்தின் பெயரால் வன்முறையை, கலவரத்தை உருவாக்க நினைக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய தூண்டுதலில் இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ எஸ்டிபிஐ போன்ற அந்த அமைப்புகளை சார்ந்தவர்கள் அந்த இஸ்லாமிய வழிபாட்டு தலத்தில் நிர்வாகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள்தான் வம்பிழுக்க வேண்டும், கலவரம் உருவாக்க வேண்டும், இந்த அரசாங்கத்தை மிரட்டி பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் செயல்படுகிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. மலையிலே இஸ்லாமிய மக்களுக்கு வழிபாட்டு உரிமையில் எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனால் நாங்கள் ஆடுகளை பலியிடுவோம், மாடுகளை பலியிடுவோம், கோழிகளை வெட்டுவோம், ஆளை கொடுப்போம், இல்லைன்னா ஆடை கொடுப்போம்னு வன்முறையை தூண்டுறார். ஒரு அரசு அதிகாரி தடுக்கிறார், காவல்துறை அதிகாரி தடுக்கிறார். தடுக்கின்ற பொழுது அவரை தகாத வார்த்தையால், ஆபாச வார்த்தைகளால் பேசுகிறார்கள். அந்த மலையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மத வழிபாட்டு கூடத்திற்கு ஒதுக்கப்பட்ட இடம் இதை முப்பத்தி மூணு சென்ட் சொல்றாங்க, அவ்வளவுதான். ஆனால் ஒட்டுமொத்தமான மலையுமே முருகனுக்கு சொந்தமானது. இப்போ அந்த மலையை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தொல்லியல் துறை ஒட்டுமொத்தமான மலையையும் நிர்வாகத்தில் எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாது வழிபாட்டு தலத்திற்கு யார் மேலே சென்றாலும் அவர்களுடைய அடையாள அட்டையை பதிவு செய்து அனுப்பணும் ஆளுகளை. மூணாவது, அங்க போயிட்டு மத பிரச்சனை உருவாக்கணுங்கிறதுக்காக ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்து வழிபாட்டு தலங்களுக்கு உள்ள போறவங்களை மிரட்டுற போக்கெல்லாம் சரியில்லாதது. அதை நாங்க தடுக்க சொல்றோம். சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருத்த வேண்டும். அப்படி போகின்ற பொழுது இருக்கு. அதே போல கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே வெடிபொருள் சார்ந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. அப்படி இருக்கின்ற சூழல்ல அந்த மலைக்கு ஏதோ ஆபத்து உருவாக்கக்கூடிய சூழல் இருக்கு. அப்படி ஆபத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படைவாத சிந்தனை கொண்டவர்களை தடுக்கக்கூடிய நோக்கத்தில் இந்த அரசாங்கம் செயல்படணும்.
அந்த மலையில போய் நாங்க ஆடு வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இஸ்லாமிய அடிப்படைவாத சிந்தனை கொண்டவர்கள் அப்பாவி இஸ்லாமிய சகோதரர்களை, மக்களை திசை மாற்றி அழைத்து சென்று வன்முறையை தூண்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். தடுத்து நிறுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை.
நீதிமன்றத்தின்
நீதிமன்றத்தை நாங்கள் நாட இருக்கிறோம். நாங்கள் அரசாங்கத்தை நம்புகிறோம், ஆளக்கூடிய ஆட்சியாளர்களை நம்புகிறோம். எல்லாரும் ஜல்லிக்கட்டு பிஸினால போயிருப்பாங்க. இன்னைக்கு நாங்க மனுவை கொடுக்கிறோம். அங்க சட்டத்தை மீறி அரசாங்கத்தை மிரட்டி பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்து இஸ்லாமிய மக்களிடம் இருக்கக்கூடிய நல்லிணக்கத்தை கெடுக்க வேண்டும், மதப்பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஆடு வெட்டுவோம் என்று போராட்டத்தை அறிவித்திருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய அடிப்படைவாத சிந்தனை கொண்டவருடைய அந்த நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்த வேண்டும்.
ஆறு
அதில் சம்பந்தப்பட்டவர்களை முன்னெச்சரிக்கையாக கைது செய்ய வேண்டும் என்ற செய்தியை இந்த தருணத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். நாங்கள் ஆளக்கூடிய அரசாங்கத்தை நம்புகிறோம். மதத்தின் பெயரால் வன்முறை உருவாக்கக்கூடியவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது திருப்பரங்குன்றம் மலை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பிலான கோரிக்கை.